2 சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பல்லர் ரோடுங்க. பல்லர் ரோட்டில் தெற்கு பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் வாக்கப் நடந்து போகிற டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீட்டோட விலை வந்துங்க, ஓனர் சொல்கிற விலை வந்துங்க 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்து கிடைக்குங்க. 3 வீடு இருக்குங்க. 3 வீட்டில் ஒரு வீடு புக்கிங் ஆச்சுங்க. 2 வீடு இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஓனருக்கு இருக்கிற விலை வந்துங்க 32 லட்ச ரூபா தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. செங்கல் பில்டிங்க, சின்ன சின்ன வேலைகள் பெண்டிங் இருக்குது, செஞ்சிட்ருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமும் வந்துடுதுங்க. படி கீழே ஒரு சின்ன ஆல்டோ கார் வேணால் நிப்பாட்டிக்கலாங்க. அவ்வளோதான் போர்ட்டிகோ இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்லா பெரிய ஹாலாக இருக்குங்க. கபோர்டு ஒர்க்லாம் செய்ய வேண்டியிருக்குங்க. அது பெண்டிங் இருக்குது, வேலை செய்வாங்க. கிச்சனில் கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணுவாங்க. பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் இருக்குங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸுங்க. அதில் அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீட்டை நேராக விசிட் பண்ண ஸ்கிரீனில் எத்தனை நம்பரை கூப்பிடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் எத்தனை நம்பரை கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.